இயேசு கிறிஸ்துவை சந்தித்துதான் ஆக வேண்டும். விழாவிலே குத்தினவனும் இயேசுவை பார்ப்பான். ஆண்டவரே, உம்மையா குத்தினேன், இவ்வளவு பெரிய நியாயாதிபதியாய் வந்திருக்கிறீர், ஐயோ நான் தவறு செய்து விட்டேனே என்று அவன் அழுது புலம்புவானா. புலம்பி என்ன பிரயோஜனம் இருக்கிறது? அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுத்து கொண்டிருப்பார். நியாய தீர்ப்பு அங்கு நடக்கும். ஜட்ஜ்மெண்ட். இந்த உலகத்திலே கொலை செய்தவன், அநியாயம் செய்தவன், அக்கிரமம் செய்தவன் எப்பவும் அழமாட்டான், தைரியமா இருப்பான். ஆனா ஜட்ஜ்மெண்ட் டே வரும். ஜட்ஜி ஒரு தீர்ப்பு சொல்வார், உனக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறேன்னு சொல்லி அப்படி பேனா உடைச்சு எழுதுவார். தூக்கு தண்டனை. முகத்தை பார்த்தா அப்படியே அழுது ஒரு மாதிரி ஆயிரும். ஐயோ போதகத்தை மறந்தேனே, அலட்சியம் பண்ணனே, ஏளனம் பண்ணனே, கிறிஸ்தவர்களை கேலி பண்ணனே, இயேசுவை கேலி பண்ணனே, இயேசு கிறிஸ்து தெய்வம் இல்லை என்று சொல்லி ஏளனம் பண்ணனே, இயேசு கிறிஸ்து வருகிறார், இதோ வருகிறார், அதோ வருகிறார் என்று கிறிஸ்தவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்று சொல்லி ஏளனம் பண்ணினேனே. அன்னைக்கு அழுதாலும் புரண்டாலும் ஐயோ போதகத்தை மறந்தேனே என்று சொல்லி கதறினாலும் கர்த்தர் உனக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிறவராயிருக்கிறார். நியாய தீர்ப்பு. அன்னைக்கு ஐயோ நான் உதாசீனப்படுத்திட்டேனே, உணர்வில்லாமல் இருந்துட்டேனே, அலட்சியம் பண்ணிட்டேனே, ஒன்று தப்பிக்க முடியாது. இதோ இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார்.